புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 65. அப்பன் பாட்டன் பண்ண புண்ணியம் அவ எனக்கு பொண்டாட்டியா வாச்சது. நான் பண்ண பாவம் எனக்கு முன்ன அவ போய் சேர்ந்தது. தாம்பத்தியத்தின் தேவை தீர்ந்த பிறகுதான் ஒரு குடும்பத்தில் உண்மையான கணவனும் உண்மையான மனைவியும் பிறக்கிறார்கள். உடல் தேவை என்னும் சாம்பல் உதிர்ந்த பிறகுதான் உள்ளிருக்கும் அன்பின் கங்கு துலக்கமாகிறது. பெற்றவர்கள் மறைந்து போக, உடன் பிறந்தவர்கள் அவரவர் பிழைப்பு தேடி ஒதுங்கி போக, நல்லது கெட்டதுகளுக்கு மட்டுமே சுற்றங்கள் வந்து சூழ்ந்து விலகி போக, பெற்று வளர்த்த பிள்ளைகள் கலவன் கலவி செத்தா சொல்லிவிடுங்க என்று கண்ணுக்கு தெரியாத தங்களின் இன்னொரு தொப்புள் கொடியையும் அறுத்து கொண்டோட, உடம்பிலுள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றாய் ஆளவிடு சாமி என்று அதனதன் செயல்பாட்டை நிறுத்தி கொள்ளும்போது மனைவியின் மடி சாய்கிறான் கணவன், கணவனின் மடி சாய்கிறாள் மனைவி. படம்படமாய் விரியும் நினைவுகளில் குடங்குடமாய் அழுது கொண்டிருந்தார் பேயத்தேவர். அடித்து போட்டாலும் கேட்க ஆளில்லாத அந்த அத்துவான காட்டில் மனசும் ஒரு சுடுகாடுதான் போலிருக்கு. இல்லாட்டி இத்தனை நனவு வந்து பேயாட்டம் ஆடுமா என்றும் உதடு திறந்து ஒரு முறை சொல்லிக் கொண்டார். ஒரு விதவைக்கு காட்டப்படும் கரிசனம் விதவனுக்கு உண்டோ? இல்லை. அதையும் நினைத்து சோகம் சொட்ட சிரித்து கொண்டார். கண்ணீரை துடைத்து கொண்டு பார்த்தால் மாடுகளை காணோம். தட்டக்காடு மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிக்க போயிருக்கும் மாடுக சொல்லிக்கொண்டே எழுந்தார். கரிசாங்குளம் நோக்கி உப்பு சப்பில்லாமல் நடந்தார். ஊருக்கே தெரியும் அந்த புளிய மரம். பேயத்தேவரின் ஊரடி தோட்டத்தில் இருக்கும் ஒற்றை புளிய மரம். வாழைக்குமரியாய் பசபசவென்று பரவி நிற்கும் மரம். ஆனால் வயசான மரம். அந்த ஊர் பிறந்த பின் மரம் பிறந்ததா, அந்த மரம் பிறந்த பின் ஊர் பிறந்ததா என்ற உண்மை சொல்லக்கூடியவர்கள் யாரும் உயிரோடு இல்லை. அது மேகங்களை வா வா என்று கூப்பிடுவதும், அடிக்கடி சுதிமாற்றி பாடும் காற்றுக்கு அபிநயம் பிடிப்பதும், ஒரு குலப்பெண் தன் கற்பை காப்பது போல் தன் பச்சை நிறம் காப்பதும் அழகு, அத்தனை அழகு. பொழுது மசங்க அங்கே அடைய வரும் கிளிகள் பறந்து பறந்து பாடும்போதும் பளிஞ்சடுகுடு ஆடும்போதும் புளிய மரமே குரலெடுத்து பேசுவதாய் தோன்றும். சாலையை ஒட்டி தோட்டத்தோடு சேர்ந்திருப்பதால் பேயத்தேவர் அந்த மரத்தை குலதெய்வமாய் கும்பிட்டு வந்தார்.